காலையில் எந்திரிச்சோடனே சாப்பிட மாட்டாங்களா? வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், காலையில் எந்திரிச்சோன்னே சாப்பிட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி ட்ரிங்கை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாள் முழுவதுமே எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. மத்தியானம் வரைக்கும் உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது.
ஸோ
இப்பேற்பட்ட ஹெல்த்தியான விட்டமின்களும் புரோட்டீன்களும் நிறைந்த இந்த ஹெல்த்தியான ஸ்மூத்தியை எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்த்தீங்கன்னா வாங்க. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடிய பொருள் வந்து ஆப்பிள். ஆப்பிள் வந்து எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும்.
இந்த
ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இல்லை பி ஒன் பி டூ இது மாதிரி எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இந்த ஆப்பிள்லையும் செவ்வாழை பழத்தையும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது மூலியமாக நம்மளோட இதயம் சீராக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்மூத்தியில் ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது பசி உணர்வே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக ஒரு ட்ரிங்காக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஆப்பிள் சேர்க்க போகிறோம். இதே மாதிரி செவ்வாழை பழம் வந்து வெயிட் லாஸ் உள்ளவங்க, அதாவது ஜிம் போகிறவங்க கூட செவ்வாழை பழத்தை வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம வந்து செவ்வாழை பழமும் ஆப்பிளும் ரெண்டும் சேர்த்து இந்த ஸ்மூத்தி செய்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான ட்ரிங்காக இருக்கும். இப்போ நம்ம ஒரு செவ்வாழை பழம் எடுத்துட்டோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆப்பிளும் எடுத்திருக்கோம். இதில் வந்து பாதாம், பாதாமில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது, சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மூணை வச்சு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். பாதாமை ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஒரு ஆப்பிள் போட்டாச்சு, ஒரே ஒரு செவ்வாழை பழம் சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு நாலஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நாட்டு சக்கரை நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்மூத்தியை பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை ஐஸ் க்யூப் போட்டு பண்ண போகிறேன். ஸோ மழை காலத்தில் ஐஸ் க்யூப்பு தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், க்ரீமியாக இருக்கும். இதோட டேஸ்ட் அப்பப்போ அம்புட்டு ருசின்னு தான் சொல்லணும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் செஞ்சுருக்க ஸ்மூத்தி, இந்த ஸ்மூத்தியை சாப்பிட்டா உங்களுக்கு மத்தியானம் வரைக்கும் ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு டேஸ்டியான ஸ்மூத்தியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படியே ஸ்பூன்லையும் சாப்பிட்லாம், நீங்கள் வந்து கப்லையும் சாப்பிடலாம்.
இப்போ
சிஸ்டத்தில் அதிகமாக ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கண் பார்வை திறன் கம்மியாக உள்ளவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு எனர்ஜெட்டிக்கான ட்ரிங்காக இருக்கும். ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து வெறும் வயிற்றுல தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. இதில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இதில் லைட்டாக பாதாம் போட்டு நான் ரெடி பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இது என்னதான் வந்து ஒவ்வொரு ஜூஸும் வந்து ஒவ்வொரு நேரத்தில் குடித்தாலும் இந்த ஸ்மூத்தியை வந்து விடிய காத்தால வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கிறது மூலியமாக இதில் இரட்டிப்பு பலன் கிடைக்குதுங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த ஸ்மூத்தியை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இந்த ஐஸ் க்யூபோட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருந்தது. செவ்வாழை பழமும் ஆப்பிளும் சேர்த்து பாதாமும் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்க குட்டீஸ் முதற்கொண்டு தாராளமாக சாப்பிடுவாங்க. ஆனால் சின்னவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் அளவுகள் கம்மியாக கொடுத்துக்கோங்க. ஸோ பெரியவங்க சாப்பிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள், சரும ஆரோக்கியம், கருவுறுதல், கண் பார்வை பிரச்சனை, மன அழுத்தம், ஊட்டச்சத்துக்கள் எக்கச்சக்கமாக இந்த செவ்வாழை பழத்திலையும் ஆப்பிள்லையும் இருக்குங்க. அதனால தாராளமாக நீங்களும் வந்து தினைக்குமே எடுத்துக்கலாம்.
ஸோ
இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே டிப்ரெஷன் தாங்க அதிகமாக இருக்குது. இதில் செவ்வாழை பழத்தில் அதிக அளவு விட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறதுனால இந்த ஜூஸை தொடர்ந்து குடிக்கிறது மூலியமா ஆரம்பத்திலே டிப்ரெஷனை அடிச்சு விரட்டிடலாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
அந்த.
ஸோ இப்பேற்பட்ட ஒரு இயற்கையான ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஸ்மூத்தி ட்ரிங்க் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பயனுள்ள வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.